எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும்.
நடிகர் விஜய் அவர்களை எந்த இஸ்லாமிய நிகழ்ச்சிகளுக்கும் அழைக்கக்கூடாது என்று அகில இந்திய ஜமாத்தினுடைய தலைவர் ரஸ்வி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தில் நீங்கள் உடன்படுகிறீர்களா? என்ன மாதிரியான?
ஏற்கனவே தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வந்து விஜய் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம். ஏன்னா இஃப்தியார் நிகழ்ச்சி, ரமலான் மாதத்தை வந்து இஃப்தியார் நிகழ்ச்சி நடத்துனாங்க ராயப்பேட்டையில. அது வந்து ஒரு ஒழுங்குபடுத்தாம இஸ்லாமியர்களை வந்து ஒரு நோம்பாளிகளை வந்து ஒரு கேவலப்படுத்தி, நோம்பாளிகளை உள்ள போய் நோம்பு கூட திறக்க முடியாம ரவுடிகள் குடிகாரங்க உள்ள வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தி இஸ்லாமிய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேர் கலங்கப்படுத்துற மாதிரி ஒரு நிகழ்ச்சியா ஆயிடுச்சு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இஸ்லாமிய பொறுத்த வரைக்கும் அரசனா கூட இருந்தா கூட தொழுகை என்ற நேரத்துல வந்து நேரம் பின்தாங்கி வந்தாலும் பின்னாடிதான் நிக்கணும். ஒரு பிச்சை ஒரு செருப்பு தைக்கிறவங்க அவன் நின்னா கூட அவன் பக்கத்துல தான் அரசன் கூட வந்து தொழுகை நடத்தணும் தான் சரியது நபிகள் வழிமுறை. ஆனா தொழுகை அந்த மாதிரி நடத்தல. விஜய்க்கு பாதுகாப்புன்றதுல ஒரு நீட்டான ஒரு வரிசை மட்டும் ஆக்கிட்டு அவங்களுக்கு அந்த வரிசையில மட்டும் நிக்க வச்சு அவங்க தொழுகை நடத்திட்டாங்க. தொழுகை நடத்தி விஜய் வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு நல்லவர் வல்லவர் விஜய் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய பணி கொடுத்துருவாங்க மாதிரி நினைக்கிறாங்க. கிடையாது. விஜய் வந்து ஒரு நடிகர். அவர் நடிச்ச படம்லாம் எடுத்துட்டீங்கன்னா முஸ்லிம்களுக்கு வந்து அகேன்ஸ்டான படம் தான் எடுத்திருக்காரு. இப்ப கூட வந்து அவர் வந்து சென்ட்ரல் மத்திய கவர்மெண்ட்ல வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு. எதை வச்சு பாதுகாப்பு கேட்டிருக்காரு? முஸ்லிம்கள்னால எனக்கு உயிருக்கு அச்சமா இருக்குது, முஸ்லிம்களால எங்களுக்கு அந்த உயிர் பாதுகாப்பு வேணும், அதனால நீங்க பாதுகாப்பு கொடுத்தா அந்த சீட் இந்த பெரிய இந்த பாதுகாப்பு அவர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால வந்து இஸ்லாமியர் பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து எந்த நல்லதை செய்து நல்லது செய்ய மாட்டார். ஏன்னா வந்தக்கூடிய விதமே சரியில்லை. அவர் வந்து ஒரு நடிகர், நடிகையா வந்து அவர் வந்து அரசியல் வந்து சாதிச்சுதான் நினைக்கிறாரு. அந்த சாதிக்க முடியாதுன்ற காரணத்துக்காக தான் நாம வந்து சிலர் விஜய் வந்து எதிர்க்கிறோம். அதே மாதிரி இப்ப ஆல் இந்தியா இவர் வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து ஃபத்வா கொடுத்திருக்காங்க, யாரும் விஜய் நம்பாதீங்க, விஜய் வந்து நம்மள வந்து எந்த நிகழ்ச்சியை கூப்பிடாதீங்க விஜய் சொல்லி. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு 4 பேர் அவரை சமுதாய தியாகம் சொல்லி யாரும் சொன்னது.
இல்ல, எஸ்டிபிஐ வந்து இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாங்க யாரை வேணா அழைப்போம், அதை நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி ஜமாத்தினுடைய தலைவருக்கு ஒரு எதிர்ப்பு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. எஸ்டிபிஐயோட இந்த ஒப்பீனியன் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ்டிபி வந்து ஒரு அரசியல் கட்சி சார். எஸ்டிபி வந்து அவங்க எப்படி வேணா மாறலாம்.
அவங்க பிரதிநிதித்துவப்படுத்துறது இஸ்லாமியர்களை தானே பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க.
அவங்க வந்து இன்னைக்கு அவங்க எந்த பதவிக்குமே அவங்க எஸ்டிபி வந்து அரசியல் கட்சி ஆல் இந்தியால இருக்காங்க. சமூகத்துக்காக இந்த அரசியல் கட்சிக்காக எம்பி எம்எல்ஏ அவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தேர்தலுக்காக விஜய் கூட கூட்டணி சேரணும் கூட இருக்காங்க. ஏன்னா இப்ப அவங்க வந்து ஏடிஎம்கே இருந்தாங்க. ஏடிஎம்கே வந்து பிஜேபினால போனதுனால அவங்கள அந்த அந்த கதவு சாத்தப்பட்டது. ஏன்னா பிஜேபி வரவே நிற்க முடியாது எஸ்டிபி. அப்ப டிஎம்கே போனா கண்டிப்பா சீட்டு கிடைக்காது. ஏன்னா டிஎம்கே பல கட்சிகள் பெரிய பெரிய கட்சிலாம் இருக்குது, அங்க கொடுக்க மாட்டாங்க சீட்டு. அதனால அவங்க தயாரிக்காக இப்ப வந்து முன்னாள் அணியான விஜய் தான் வருவாரு. அப்ப விஜய் முன்னாள் நம்ம நின்று எம்எல்ஏ ஆன அந்த ஆசைக்காக கொடுத்துருக்காங்க. ஷரியத் அடிப்படையா உண்மை சமூக அடிப்படையா தான் அவர் வந்து ஃபத்வா கொடுத்துருக்காரு. என்னன்னா, நீங்க எல்லாரும் நம்பி நம்பி நீங்க போறீங்க, இனிமேல் நீங்க யாரும் நம்பாதீங்க, உங்களை நீங்களே நம்பிக்கைங்க, உங்களை நீங்களே தயார்படுத்திங்க, அப்பதான் நீங்க எதை சாதிக்க முடியும்னு சொல்றாங்க அந்த ஃபத்வா.
ஏப்ரல் 22 வந்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட போவதாக அறிவிச்சிருக்கீங்க ஐசோஸ்ல இருந்து. பொதுவா மத்திய அரசினுடைய எதிர்த்து செயல்படும் போது மத்திய அரசு அலுவலகங்களை தான் முற்றுகையிடுவோம். பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவது எதற்காக?
இப்போ மத்தியில பாஜக ஒன்றிய அரசு ஆகுது. இப்ப பல மாநில வந்து பிஜேபி அரசு எங்கெங்க ஆளுறதோ அங்கங்கதான் முஸ்லிம்கள் வந்து நிம்மதியா வாழ முடியும். முஸ்லிம்கள் பல காலத்து பள்ளியில இணைக்கப்பட்டது. முஸ்லிம்கள் வந்து நிம்மதியா நடக்க முடியல. ஹோலின்ற பண்டிகை நீங்களே எடுத்தீங்கன்னா நீங்க நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பள்ளி வாசல் எல்லாம் அன்னைக்கு வந்து ஒரு முதலமைச்சரே சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. என்ன சொல்றாருன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஹோலி வருது, நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்றீங்க, நீங்க விட்டு கொடுத்து சொல்றாரு. ஒரு இந்த மத அடிப்படையில யாரும் தலையிட முடியாது சரிங்களா? அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை என்பது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழுகையான அந்த வெள்ளிக்கிழமை, அந்த தொழுகையை நீங்க விட்டு கொடுக்க சொல்றது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது ஒண்ணு. ஆனா அந்த பிஜேபி அரசு எங்கெங்க நடக்குதோ பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, இது தர்காக்கள்லாம் இடிக்கப்படுது, மதரசாலாம் பூட்டப்படுகிறது, இந்த மிகப்பெரிய தலைவர்கள்லாம் கைது செய்து பொய் வழக்குலாம் உள்ள படுறாங்க போடுறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஒரே நோக்கத்துலனா பிஜேபி அரசு எங்கெங்க ஆட்சி நடக்குதோ அங்கதான் நடக்குதுனால பிஜேபி அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் வச்சுருக்கோம்.
நன்றி.